நீங்க தானே அன்னைக்கு ஒன்றா பிச்சு வித்த பலாப்பழம்.
என்னது? ஆ பலா மூச்சி.
வந்தா பாத்ரூம் கூட வராது. சந்தியா என்ன பண்றா?
இங்கே தான் நாங்கள் வந்து இந்த மாமரத்தில் ஏறி ஏறி உட்காந்து நாங்கள் விளையாடுவோம் தெரியுமா? இதில் ஊஞ்சல் கட்டி விளையாடுறது, மரத்து மேலே ஏந்தி குதித்து தாவி விளையாடுறது. இது மாந்தோப்பு.
அதெல்லாம் பிச்சாத, கையில பிச்சுச்சுன்னா வராது.
என்னது இது?
ஒரு ஆறு மகள்
ஏ ஐயோ ஐயோ, அது புல் கா விஷம், பாய்சன். முள் குத்துச்சுன்னா அது ஆர்மக்கள்ளி முள், அது பாய்சன் அது. வா,
அப்பயே வச்சிருவாங்க, வெட்ட வேண்டியதானே?
அது மாடு தின்ன, ஆடு மாடு தின்னா அது வைத்தியம், ஆட்டு மாட்டுக்கு வைத்தியம் அது.
ஓ,
ஸோ மனுஷன் குத்துனா, மனுஷன் கல்ல குத்துச்சுன்னா விஷம், பாய்சன். ஓரமா போ,
இதெல்லாம் கீழே பார்த்து வரணும். நல்லா கண்ணு மாதிரி வரக்கூடாது.
நல்லா கண்ணு பண்ண நான் வரமாட்டேன்.
இப்படி ஆப்போசிட்டு போ. அங்கெல்லாம் கம்பி வேலி விட்டாங்க. இதுதான் ஒழுங்கி, சின்ன ஒழுங்கி சொல்லுவோம் நாங்கள்.
அப்படின்னா
ஒத்தையடி பாதை.
ஒத்தையடி பாதையில
குச்சி எடுத்துருவா, நல்லா உஷாருக்கு அடுத்து வீடு அம்மாவுக்கு.
உன்னை அடிக்கிறதுக்கு கரெக்டாக
விறகு பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாரு, வந்தோடனே விறகு பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருப்பா.
அச்சிட்டாமா?
அச்சரி பாட் பாட் இது பாட் சி பேட்டு என்னல.
ஆ வெளியே போகணும். சத்தம்.
ஏய்
சந்தியா
ஆ
எட்டு எட்டு வந்து வரணும். சத்தம் ஏதாவது ஒரு
ம்
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு. ஏய், எனக்கு தெரியல இப்போ. ஓகே.
இங்கே தான் நாங்கள் வந்து உட்காந்துப்போம். போர் அடிக்கும் போது இந்த மரத்துங்களை வந்து உட்காந்துட்டு எல்லாரையும் பயமுறுத்துவோம். முந்திரி பழம் இங்கே தான் பறித்து பறித்து சாப்பிடுவோம். முந்திரி கொட்டை பொறுக்க வருவோம் இங்கே தான் நாங்கள். முந்திரி தோப்பு ஃபுல்லாகவே முந்திரி தோப்பு தான். மோகினி பிசா சவுண்டு இல்லை, என் கால் சவுண்டு தான். ஆடு வாங்கி மேய்ச்சா ஆடு குட்டி போட்ட உடனே எடுத்து கொண்டு விற்றுருவார். அப்புறம் எதுக்கு அதை ஆடு மேய்ச்சிக்கின்னு? அவருக்கு குடிக்க காசு வேணும்னா கொண்டு விற்றுருவார். அப்புறம் எப்படி அவர் மேய்க்குவா? எதுனா ஒன்று பண்ணுனா எதனா ஒன்று பொருள் பண்ணணும்.
ஏய், எவ்வளோ புளியாம்பழம் இருக்குது பாரு அந்த மரத்தில். சடை சடையாக இருக்குது புளியா மரத்தில் பழம்.
கரண்ட் ஆபரேஷன் பண்ணிட்டாளா பண்ணிடலாம்.
ஆ,
கரண்ட் ஆபரேஷன் பண்ணிட்டாளா?
அதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் எவ்வளோ புளியாம்பழம் இருக்குது பாருங்களேன். இருங்க, அதை இங்கே பாருங்கள், எவ்வளோ புளியாம்பழம் இருக்குது பாருங்கள். ஒரு கொத்தில் எவ்வளோ புளியாம்பழம் இருக்குது பாருங்களேன். இது புளியா மரம், வெறும் புளியாம்பழம் கொத்து கொத்தாக இருக்குது. எல்லாம் காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. இதெல்லாம் வச்சுக்கோ, எங்கள் ஊரில் குரங்குலாம் பார்த்ததுன்னா அடித்து கொட்டிடுங்க. குரங்கு கண்ணில் எதுவும் மாட்டாமல் இருக்குது போல் இன்னும்.